சிவாய வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். இன்று குரோதி வருடம் பொது பலன்களை பார்த்தோம். குரோதி வருடம் மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் என்று பார்ப்போம். குரோதி வருடம் வரும் பதிமூன்று நாலு இருபத்தி நாலில் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் இரவு எட்டரை மணிக்கு துலாலக்னத்தில் சனி ஓரையில் பிறக்கிறது. கும்பராசியில் சனி பகவான் இருக்கிறார், செவ்வாயும் இருக்கிறார். இந்த சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. இந்த சூழ்நிலையில் உங்களுக்குரிய ராசியான மிதுனத்தில் எவ்வாறு இந்த ஆண்டு பலன் இருக்கும் என்று பார்ப்போம். உயர்ந்த லட்சியத்துடன் நீங்கள் செயல்படுவீர்கள். உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் சாதகமாக இருக்கும். அந்த தருணத்தில் குரோதி வருடம் பிறக்கிறது. உங்களின் பர்சனாலிட்டி, ஆளுமை திறன் அதிகரிக்கும். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். கடினமான காரியங்களையும் எளிதில் முடித்து காட்டக்கூடிய தைரியம் உள்ளவர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். விழாக்களில் நல்ல மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பு கூடும். பிள்ளைகள் படிப்பில் முன்னேற்றம் இருக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். மகனுக்கு புது வேலை கிடைக்கும். புறநகர் பகுதியில் மனை வாங்க திட்டமிடுவீர்கள். உங்கள் ராசியிலேயே இந்த குரோதி வருஷம் பிறக்கிறது. அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குரு பகவான் முப்பத்தி நாலு இருபத்தி நாலு வரை உங்கள் ராசிக்கு லாப வீட்டில் அமர்ந்திருப்பார். ஆகவே இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். அறிஞர்களின் நட்புகளெல்லாம் கிடைக்கும். பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். புது ஆபரணங்கள் வாங்க வாய்ப்பு உண்டு. அரசாங்க விஷயங்களில் சாதனைகள் முடியும், சாதகமாக முடியும். சிலருக்கு நல்ல வேலை அமையும். ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு முதல் குரு பகவான் ராசிக்கு பன்னிரெண்டில் மறைகிறார். வீண் விரயம், ஏமாற்றம், செலவுகளெல்லாம் ஏற்படும். யாருக்கும் நீங்கள் உறுதிமொழி கொடுக்கக்கூடாது. திடீர் பயண பயணங்கள் அதிகரிக்கும். பணப்பற்றாக்குறை ஏற்படும். தாழ்வு மனப்பான்மையை அகற்றுங்கள். வாகனத்தை இயக்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். நண்பர் உறவினர் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். ஆண்டு முழுவதும் ராகு பத்தாவது வீட்டில் தான் இருக்கிறார். உங்கள் நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் சச்சரவுகள் நீங்கும். சிலர் சொந்த தொழில் தொடங்குவார்கள். ஒரு சில நேரங்களில் திறமை இருந்தும் சாதிக்க முடியவில்லையே என்றும் எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். கேது நாலாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் எந்த பணியாக இருந்தாலும் ஜெயித்து காட்டுவீர்கள். தாய் வழியில் சொத்துக்களில் சிக்கல்கள் இருக்கும். வீடு வாங்குவது கட்டுவது கொஞ்சம் இழுபறியாகி முடியும். அதிக வட்டிக்கு கடன் வாங்குவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சொத்து வாங்கினால் தாய் பத்திரத்தை சரிபார்ப்பது நல்லது. சிலருக்கு ஊர் மாற்றம் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பதினாலு பத்து இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று இருபத்தி நாலு வரை ஆறாவது வீட்டில் சுக்கிரன் மறைகிறார். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து பேசுவது நல்லது. தங்க ஆபரணங்கள், செல்போன் போன்றவற்றை இரவல் வாங்கக்கூடாது, இரவல் கொடுக்கவும் கூடாது. வருஷம் முழுக்க சனி பகவான் ராசிக்கு ஒன்பதில் நிற்கிறார். செயற்கரிய காரியங்களை முடிப்பீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு ஏற்படும். சிலர் வீட்டில் சில மாறுதல்களை செய்ய வாய்ப்பு உண்டு. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். வீடு வாங்கும் ஆசை நிறைவேறும். அதே நேரம் தகப்பனார் வழி சொத்து பிரச்சனை பெரிதாக வரும். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்வீர்கள். இரண்டு பங்கு லாபம் அதிகரிக்கும். பாக்கியை கராராக பேசி வசூலிப்பீர்கள். பங்குதாரர்கள் பணிந்து வருவார்கள். சந்தை நிலவரத்தை அறிந்த முக்கிய முடிவு எடுக்க வேண்டும். கட்டுமான பொருட்கள், மெட்ரோ கெமிக்கல்ஸ், லாட்ஜிங் வகைகளால் நன்மை அதிகரிக்கும், லாபம் கிடைக்கும். மே மாதம் முதல் குரு சாதகமாக இல்லாததால் உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் ஒதுக்கப்படுகிறோமோ என்ற எண்ணம் உருவாகும். அதிகாரிகள் பற்றிய ரகசியங்களை வெளியே சொல்லக்கூடாது. சிலருக்கு இடமாற்றமும் ஏற்படும். புரட்டாசி, கார்த்திகை, பங்குனி மாதங்களில் பதவி சம்பள உயர்வு உண்டு. சொந்தத்தில் இந்த புத்தாண்டு அதிக உழைப்பை கொடுக்கும். இருந்தாலும் நம்பிக்கையுடன் சாதிக்க வைப்பதாக அமையும். அதற்கு உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் என்று சொன்னால், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கள்ளிக்குறுக்கை என்று ஒரு இடம் இருக்கிறது. அங்கே பைரவர் இருந்து அருள் புரிகிறார். அந்த பைரவரை வழிபட்டு வாருங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். வீட்டில் சுபட்சம் பெருகும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.